எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி கார்டனில் தான் வந்து வேலை கொஞ்சம் கீரைலாம் வந்து பறிக்கலான்ட்டு வந்தேன். கம்மா சாதம் செஞ்சுட்டு கம்பு வந்து போட்டிருந்தேன். கொஞ்சம் சரி வளருமான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்க பாருங்கள். கதிர் வச்சிருச்சு. இதுதான் கம்பு போட்டு சொல்லுவாங்க. இங்கே அணில் எலியெல்லாம் வருதுன்றதுனால வளருமான்னு தெரியல. இருந்தாலும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக செழிப்பாக நல்லா பசுமையாக இருக்குது பாருங்கள். கண்ணுக்கு குளிர்ச்சியாக பச்சை பசேல்ன்ட்டு நல்லா அடர்த்தியாக வளர்ந்துருக்கு. கம்பு போட்டு நல்லா பெருசாக வரும்போது பார்க்கலாம். இது கூட வந்து கீரைகள்லாம் வந்திருக்கு. தண்டு கீரை இதை தான் வந்து பறிக்கலான்ட்டு வந்திருக்கிறேன். தண்டு கீரை கூடவே முடக்கத்தான் கீரை, மணத்தக்காளி கீரை, இது எல்லாமே இருக்குங்க. இது வந்து பருப்புலேயே போட்டு அப்படியே தண்டு கீரைலாம் வந்து கடைஞ்சிடலாம். இல்லாட்டினா கீரை பொரியல் மாதிரி பண்ணி கீரை சாதம் செஞ்சிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம fresh ஆக நம்ம வீட்டாண்ட வளர்கிற கீரைங்க. நல்லா வெயிலுக்கு ரெண்டு நேரம் வந்து தண்ணி ஊற்றணும். அப்போ தான் செடிங்க நல்லாயிருக்கும். வெயில் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு இப்போ, வெயில் காலம் இல்லையா, அதனால் இப்போ இந்த கீரையெல்லாம் பறிச்சுட்டு அடுத்த வேலையாக வந்து கிச்சனுக்கு வந்திருக்கு. என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது டக்குன்னு ஒரு ஸ்நாக்ஸ் ஒன்று செய்யலான்னு சொல்லிட்டு நம்ம வாழைப்பழம் இருக்குது பாருங்கள். இப்போ தோலெல்லாம் வந்து ஒரு மாதிரியாக கருப்பாயிருச்சு. இதை அப்படியே கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அதனால் இதில் வந்து உரிச்சு போட்டு ஸ்வீட் செஞ்சிடலான்னு. நாலு வாழைப்பழம் இருக்குது. இதை வந்து தோலை எடுத்துகிட்டு போட்டிருக்கிறேன். இதை நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு இல்லாட்டி கையிலேயே கூட மசிச்சுக்கலாம். இப்போ நல்லா வந்து நான் மசிச்சிருக்கிறேன். இது போல் தான் வந்து மசிச்சுக்கணும். வாழைப்பழத்தில் ஸ்வீட்னஸ் இருக்கும். இருந்தாலும் நம்ம கோதுமை மாவுலாம் சேர்த்ததுனால இனிப்புக்கு தகுந்த மாதிரி வந்து நான் நாட்டு சக்கரை சேர்த்திக்கிறேன். ஒரு அரை கப்புலேருந்து முக்கால் கப்பு சேர்த்திக்கலாம். நாட்டு சக்கரை போட்டுட்டு இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஸ்பூன் வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நான் கலந்து வச்சு இதில் சேர்த்த வேண்டிய பொருளெல்லாம் சேர்த்துட்டு ஸ்வீட்டாக பனானா பால்ஸ்லாம் பொரித்து எடுத்துடலாம். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, கால் கப்புக்கு விட கொஞ்சம் குறைவாக ரவை, அதுக்கப்புறம் மூணு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா மாவு, இதில் தேங்காய் துருவல் கூட போட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி நம்ம கையில் அள்ளி போண்டா பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு வச்சுக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்த்தாத தான் வந்து நான் பிசைஞ்சிருக்கிறேன். தண்ணி எதுவும் தேவைப்படாது. இப்போ எண்ணெய் காஞ்சி ரெடியாக இருக்குது. நம்ம பொரித்து எடுத்துடலாம். நல்லா கையில் அள்ளி நம்ம இந்த மாதிரி போட்டுக்கலாம். பக்கத்தில் தண்ணி இல்லாட்டா எண்ணெய் வச்சுக்கலாம், கையில் ஒட்டாமல் எடுக்கிறதுக்காக. இப்போ நம்மளுக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த சைஸில் போட்டுக்கலாம். குட்டி குட்டியாக போடுறேன் நான், சின்ன சின்னதாக. அப்போ தான் வந்து சீக்கிரம் நல்லா உள்ளெல்லாம் நல்லா வேகும் அப்படின்றதுக்காக. ரெண்டு பக்கமும் நல்லா ஈவனாக வேகணும். பொன்னிறமாக வந்தோடனே எடுத்துடலாம். இப்போ சூப்பராக வெந்துருச்சு. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. நல்லா அருமையாக டீ போடுற நேரத்துலேயே ஒரு டக்குன்னு ஒரு ஸ்வீட் ஒன்று, ஹெல்த்தியான ஸ்வீட் ஒன்று ரெடி ஆகிடுச்சு. இப்போ மீதி இருக்க மாவுலையும் அதே போல் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே நம்ம பொரிச்சு எடுத்தாச்சுங்க. கனிஞ்ச வாழைப்பழத்தை வேஸ்ட் பண்ணாமல் ஒரு அருமையான ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி ஒன்று செஞ்சாச்சு. ஈவினிங்கில் பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது சூடாக ஒரு ஸ்வீட் ரெசிபி நம்ம கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். அவங்க விருப்பப்பட்டும் சாப்பிடுவாங்க. மேலே நல்லா கிரிப்ஸியாக உள்ள நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. கண்டிப்பாக இந்த ஈஸி செய்யக்கூடிய ஸ்வீட் ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் வீடியோவுக்கு மறக்காமல் லைக் கொடுத்துட்டு போங்க. நீங்கள் லைக் கொடுத்தா தான் மேல் மேலும் வீடியோ போகிறதுக்கு எனக்கும் ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஓகே, இன்றைக்கி ஷேர் பண்ண இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.